தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையில தூத்துக்குடி மாவட்டத்துல முதலீட்டாளர்கள் மாநாடு இன்னைக்கு நடைபெற்றது. இந்த மாநாட்டுல தமிழ்நாட்டுக்கு பல கோடி ரூபாய் அளவுக்கு முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஆயிரக்கணக்கான வேலை வாய்ப்புகளும் உருவாக்கப்பட்டிருக்கு. குறிப்பா தூத்துக்குடி மாவட்டத்துக்கு இதுல நிறைய முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருக்கு. அது என்னென்னலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோல டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாம். பொதுவாவே எல்லா வளர்ச்சிகளும் எல்லா வேலை வாய்ப்புகளும் சென்னை மாதிரியான மாவட்டங்களுக்கு தான் போய் சேருது. டவுன் சவுத்துல இருக்கக்கூடிய எங்களுக்கு எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸுமே கிடைக்கிறது இல்லை அப்படின்னு தொடர்ந்து ஒரு குற்றச்சாட்டு இருந்துட்டு இருந்தது. அதை தொடர்ந்து இப்போ திருநெல்வேலி, தூத்துக்குடி மாதிரியான மாவட்டங்களையும் நிறைய வேலை வாய்ப்புகள் உருவாக்குற மாதிரியான நிறுவனங்கள் வந்து முதலீடு செய்யறாங்க. அவங்களோட கம்பெனிஸா அங்க ஓபன் பண்றது மூலமா அந்த பகுதி மக்களுக்கும் வேலை வாய்ப்பு உருவாகுது. அப்படிதான் 18 மாதங்களுக்கு முன்னாடி வின்ஃபாஸ்ட் நிறுவனம் அவங்களோட கம்பெனியை தூத்துக்குடியில தொடங்கியிருந்தாங்க. அந்த மேனுஃபேக்சரிங் யூனிட்ல வேலைகள் எல்லாம் முடிஞ்சு முதல் காரை அந்த யூனிட்ல இருந்து இன்னைக்கு விற்பனைக்கு கொண்டு வராங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் தான் முதல் காரை சைன் பண்ணி அதை வந்து அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு. அதற்கு அடுத்த கட்டமா முதலீட்டாளர்கள் மாநாடும் அங்க நடைபெற்றது. இந்த மாநாட்டுல தூத்துக்குடி மாவட்டத்துக்கு என்னெல்லாம் முதலீடுகள் கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல இமார்க் நிறுவனம். இவங்க தென்கொரியாவை சேர்ந்த எலக்ட்ரானிக் பொருட்கள் மேனுஃபேக்சரிங் பண்ற ஒரு நிறுவனம். இவங்க தூத்துக்குடி மாவட்டத்துல சுமார் 3500 கோடி ரூபாய் அளவுக்கு முதலீடு செய்யறாங்க. இமார்க் நிறுவனம் மட்டும் இல்ல, இவங்க கூட இவங்களோட துணை நிறுவனமான ஜீனோஸ் நிறுவனமும் சேர்ந்து டைப் பண்ணி தான் இந்த ப்ராஜெக்டை தூத்துக்குடியில தொடங்குறாங்க. பிரிண்டட் சர்க்கியூட் போர்ட்ஸ் தயாரிக்க இருக்கிறதா சொல்றாங்க. இதுக்காக கிட்டத்தட்ட 7000 பேருக்கு வேலை வாய்ப்பு அங்க உருவாக்க முடியும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. இங்க தயாரிக்கப்படுற பொருட்களுக்கு இந்தியா மட்டும் இல்லாம வெளிநாடுகளுக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணி அதன் மூலமாவும் லாபம் ஈட்டலாம் அப்படின்னு சொல்றாங்க. சோ இது எல்லாராலையும் வரவேற்கப்படுற ஒரு முதலீடா இருந்திருக்கு. ரெண்டாவது ஒரு முக்கியமான நிறுவனம் என்ன அப்படின்னா எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சரிங் சர்வீஸ் துறையில முன்னணி நிறுவனமா இருக்கக்கூடிய கெய்ன்ஸ் நிறுவனம். இவங்களும் இவங்களோட பிளான்ட்டை தூத்துக்குடியில தொடங்க இருக்கிறாங்க. இதுக்காக 4995 கோடி ரூபாய் அவங்க முதலீடு செஞ்சிருக்காங்க. இவங்களோட மேனுஃபேக்சரிங் பிளான்ட்ல கிட்டத்தட்ட 4700 பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்க முடியும் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சரிங்ல இவங்க முன்னணி நிறுவனமா இருக்கிறதுனால கேமரா மாடியூல்ஸா இருக்கட்டும், அதிக செயல்திறன் கொண்ட லாமினாய்ட்ஸ் இந்த மாதிரியான பொருட்களை இவங்க உற்பத்தி செய்யறாங்க. சோ இந்த ரெண்டு நிறுவனமுமே தூத்துக்குடியில தான் இவங்களோட மேனுஃபேக்சரிங் பிளான்ட்டை தொடங்க போறாங்க. முதலீடு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ரெண்டு நிறுவனங்களுமே அவங்களோட MOUவும் சைன் பண்ணிட்டாங்க. தூத்துக்குடிக்கு மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுக்குமே அவங்களோட வளர்ச்சிக்கு பெரிய அளவுல உதவி செய்யும் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தென் மாவட்டங்களுக்கு பெரிய அளவுல முதலீடுகள் கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு எப்பவுமே இருந்துட்டு இருந்தது. சோ அதெல்லாம் சரி செய்யற விதமா தான் இந்த மாதிரி தொடர்ந்து முதலீடுகள் வந்துட்டு இருக்கு. வின்ஃபாஸ்ட் நிறுவனம் அவங்க இங்கே பிளான்ட்டை ஓபன் பண்ணி 18 மாசங்களுக்குள்ள வேலையை முடிச்சு ஒரு காரையும் லான்ச் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி இந்த நிறுவனங்களும் ரொம்ப விரைவிலேயே அவங்களோட மேனுஃபேக்சரிங் பிளான்ட்டை செட் பண்ணி வேலை வாய்ப்புகளை உருவாக்குவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க.
எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.